பண்டைய நகரமான ஹஸ்தினாபுரத்தில் தர்மராஜா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை dwadashi அன்று மதிய உணவுக்கு அழைத்தபோது ஒரு கதை வெளிப்பட்டது. இந்த சந்தர்ப்பத்தை நம் துரியோதனன் பயன்படுத்திக் கொள்ளாமல் இருப்பானா? ஏனெனில் krishna போன்ற ஞானிகள் மற்றும் சாதுக்கள் dwadashi தினத்தன்று ஒருவரது இல்லத்தில் சாப்பிட்டால் வேண்டிய வரம் கிடைக்கும். இந்த போரை நாம் எளிதில் வென்றுவிடலாம் என்று அவன் குறுக்கு புத்தி வேலை செய்ய ஆரம்பித்து விட்டது. உடனே கிருஷ்ணருக்கு தன் அழைப்பை விடுத்தான். இருப்பினும் krishna ஒரு நிபந்தனை விதித்தார். யாரொருவர் 108 ஊட்டச்சத்துக்கள் அடிப்படையிலான காய்கறிகளுடன் கூடிய உணவு சமைத்து dwadashi விருந்தளிப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறீர்களோ அவர்கள் இல்லத்தில் நான் சாப்பிடுவேன் என்று அறிவித்தார். இதைத்தான் கிருஷ்ணலீலை என்பது. துரியோதனன் 105 காய்கறிகளை வெகு சிரமப்பட்டு சேர்த்து விட்டான். ஆனால் கடைசி 3 காய்கறிகளை கண்டுபிடிக்க போராடினான். இதற்கு நேர்மாறாக தர்மராஜா ஒரு அமைதியான இடத்தில் அமர்ந்து ஆழ்ந்து யோசித்து krishna சொன்ன நிபந்தனையில் இருந்த உட்கருத்தை நன்றாகவே புரிந்து கொண்டார். அதன்படி அமைதியை கடைபிடித்தார். வெளிவரும் நிகழ்வுகளில் நம்பிக்கையுடன் இருந்தார். dwadashi வந்துவிட்டது. அன்று கிருஷ்ணன் துரியோதனின் முழுமையடையாத விருந்துக்கு சென்றார். அவர் கூறியபடி 108 வகையறாக்கள் அங்கு இல்லை என்பதை துரியோதனனுக்கு சுட்டிக்காட்டிவிட்டு நேரே தர்மராஜன் இருப்பிடத்தை ஆராய முடிவு செய்தார். அங்கு அமைதியான சூழ்நிலையையும் உன்னிப்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட உணவையும் கண்டுபிடித்தார். தர்மராஜன் இல்லத்தில் உணவருந்துவிட்டு வெளியே வந்தார். வாசலில் தன் தொங்கி போன முகத்துடன் துரியோதனன் கிருஷ்ணனிடம், தர்மராஜர் விருந்தில் நீங்கள் பங்கு கொண்டீர்களாமே, அதில் 108 காய்கறிகளை சாப்பிட்டு விட்டீர்களா என்று கேலியுடன் வினவினான். அப்போது krishna நன்றாக ஒரு ஏப்பம் விட்டுவிட்டு, என்ன ஒரு அருமையான விருந்து, தர்மராஜன் அசத்து விட்டானப்பா என்று புன்னகையுடன் கூறிவிட்டு அவர் சாப்பிட்ட அந்த எளிமையான அதே சமயம் தெய்வீக உணவின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தினார்.
துரியோதனா, நான் உனக்கு 108 சத்துக்களுடன் கூடிய காய்கறிகளைத்தான் சொன்னேன். ஆனால் நீயோ 108 காய்கறிகள் என்று தவறாக புரிந்து கொண்டாய். ஆனால் தர்மனோ நான் சொன்னதின் அர்த்தத்தை நன்றாக புரிந்து கொண்டு 38 விதமான சத்துக்களுடன் கூடிய இஞ்சி சட்னியுடன் கூடிய சாதம் மற்றும் 70 விதமான சத்துக்கள் கொண்ட ஒரு ஊட்டச்சத்து நிறைந்த அகத்திக்கீரையின் அருமை பெருமையை பற்றி கூறினார். ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு சரியான நேரத்தில் சரியான உணவை ஊக்குவிப்பதற்கான இந்த dwadashi கதை உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை புரிய வைத்திருக்கும் என்று நம்புகிறோம். அருமையான இஞ்சி சாதம், பச்சை இலைகளின் ராஜா என்று போற்றப்படும் அகம் நோய் தீர்க்கும் agaththi keerai, இந்த எளிய உணவுகள் கிடைத்தாலும் அவைகளது எண்ணற்ற ஆரோக்கிய நன்மைகளை நாம் கண்டுகொள்வதே இல்லை என்பது சற்று வருந்தத்தக்கதுதான். சூப்பர் ஃபுட்களின் கவர்ச்சியான விளம்பரத்தை நம்புகின்றோம். ஆனால் நமது பாரம்பரிய பச்சை இலைகளை சரியான நேரத்தில் எடுத்துக்கொள்வதின் முக்கியத்துவத்தை நாம் என்று உணரப்போகிறோமோ? இந்த கதை உணவே மருந்து என்பதை நமக்கு நன்றாகவே உணர்த்துகிறது. இல்லையேல் மருந்தே நம் அன்றாட உணவாகிவிடும். நண்பர்களே, உஷார்! போலி உணவிற்கு நாக்கை அடிமையாக்கிவிட்டு நம் யாக்கையை வலிவிழக்கச் செய்துவிடாதீர்கள். நன்றி நண்பர்களே.